சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 50வது திருப்பதிகம் ஆனந்த மாலை. இதில் மூன்றாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. சிவ அன்பர்களே, பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். சீலமின்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோளின் பாவை கூத்தாட்டு ஆய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனை. தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனை. மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் என்று சிந்தித்தோமேயானால், ஒழுக்கம் முதலானவை இல்லாமல் தோற்பாவையின் கூத்தை நிகழ்த்தி சுழன்று கிடக்கின்ற என்னை தன்னிடத்து அன்பு முதலியனவற்றை கொடுத்து ஆண்டு அருளின இறைவனை கொடியேன் சேருவது என்னாலோ. சிவசிவா, நான் போய் என்னைக்கு இறைவனோட ஒன்னா கலக்க போறேன் அப்படின்னு பெருமான் ஏங்குறார். இதே தில்லையில தான் அடுத்த பதிகத்தை பாடிதான் அவரை அப்படியே ஜோதியில கலக்கிறார். செறிவு, உறவு, அன்பு, சீலம் இது நான்கும் சரிகை அப்படின்னு அருளாளர்கள் உரைப்பார்கள். மால் என்ற சொல்லுக்கு அன்புன்னு ஒரு பொருள் இருக்கு, வழி அப்படின்ற சொல்லுக்கு ஞானம்னு ஒரு பொருள் இருக்கு. அப்ப மாலும் காட்டி வழிகாட்டி என்றதனை கோலம் காட்டி அழகிய திருமேனியை காட்டி என்றதன் இதெல்லாம் மொத்தமா கூட்டி நம்ம பொருள் கொள்ள வேண்டும். ஆண்டான் ஏற ஆண்டான், கோலம்னா திருமேனி. இப்படி சிவபெருமான் வந்து என்னை எப்படி ஆண்டு கொண்டான், அவனுடைய கருணையினுடைய மிகுதியை, சிவபெருமானாருடைய கருணையின் மிகுதியை இங்கே வந்து மாணிக்க வாசக பெருமான், சுவாமியினுடைய கருணைக்கு எல்லையே இல்லை, கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அப்படின்னு சொல்ற மாதிரி இங்கே சொல்றாரு. சீலம் இன்றின்னா ஒழுக்கம் இல்லாமலும், நோன்பு இன்றின்னா விரதம் இல்லாமலும், நல்ல செறிவு இன்றின்னா அன்பு இல்லாமலும், அறிவு இன்றின்னா அறிவு இல்லாமலும் நான் இப்படியே கிடக்கிறேன். அப்படி கிடந்த என்ன சுவாமி வந்து என்னை ஆட்கொண்டார் அப்படிங்கிறாரு. வந்து தோளின் பாவை தோற்பாவையின் கூத்தாட்டத்தையே போன்று சுற்றி அலைந்து பயனின்றி கிடக்கின்ற என்னை மயக்கம் இன்னது என்று காட்டி அதிலிருந்து விலகும் வழியை காட்டி நான் மீண்டும் இந்த மண்ணுலகத்தில் வராமல் இருக்க வீட்டுலகத்தை அடையும் வழியையும் அடியேன் பெற சிவபெருமான் தன்னுடைய அழகிய வடிவத்தை காட்டி என்னை ஆண்டருளியவனை கொடுமை உடையோன், கொடுமையை உடைய யான், அதான் கொடுமை, அதாவது ரொம்ப கொடுமையானவன் நான், கூடுவது என்றோ, என்னைக்கு நான் சிவபெருமான் கூட அவரை போய் அடைவது என்னாலோ அப்படிங்கிறாரு. நம்மளை யாராவது கெட்டவன்னு சொல்லிட்டா நமக்கு பயங்கரமாக கோபம் வரும். நம்மளை யாராவது நாயின்னு சொல்லிவிட்டா பயங்கரமாக கோபம் வரும். ரொம்ப கீழ்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நமக்கு ரொம்ப கோபம் வரும். ஆனால் அருளாளர்கள்லாம் தன்னை தாழ்த்தி அவர்களுக்காக அவர்கள் தாழவில்லை. நமக்கு தெரியும் அவர்களுடைய நிலை என்ன, மாணிக்கவாசகருடைய நிலை என்ன, நாவுக்கரசு பெருமான் சுவாமிகளுடைய நம்மளுடைய அருளாளர்களுடைய நிலை என்ன, உயர்ந்த நிலை. அவர்கள் தன்னை தாழ்த்தி கொள்வது எதற்காக என்றால் நமக்காக. நாம் அந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை நாம் இந்த பாடல்களை படிக்கும் பொழுது உணர வேண்டும். அதற்காகத்தான் தன்னை அருளாளர்கள் தாழ்த்தி சொல்கிறார்கள். இந்த நூல்கள் அனைத்தும் அவர்களுக்காகவே இயற்றப்பட்டதல்ல, நமக்காக இந்த நூல்கள் எல்லாம், முத்தி நூல்கள், பன்னிரு திருமுறைகள், சாத்திர நூல்கள், தோத்திர நூல்கள் எல்லாம் நமக்காக பெருமான்கள் தாம் பெற்ற இன்பத்தை இவ்வையகத்தில் உள்ளவர்களும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு கடவுளை நேரில் கண்ட அருளாளர்கள் அருளிச் செய்தவை இந்த சாத்திர நூல்களும் தோத்திர நூல்களும் 12 திருமுறைகளும் சைவ சித்தாந்த நூல்களும். ஆக இந்த பாட்டில் தோற்பாவை கூத்தினால் பயனொன்றும் இல்லைம்பாரு. தோல்பாவை கூத்துன்னா உங்களுக்கு தெரியும், அழகான பெண், பாவைன்னா பெண், கூத்து அவங்க அங்கங்கேயும் போய் கூத்தாடுவாங்க. அதை அவங்களுக்கு அதனால ஒன்றும் பயன் இல்லை. அதை பார்த்துக்கிட்டே அதிலே மயங்கி கிடந்தாலும் நமக்கு ஒன்றும் பயன் கிடையாது. அதை போல பயனற்று கிடக்கின்றேன் அப்படின்பார் சாமி. தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை அப்படிங்கிறார் சுவாமி. அதில் சீலம், நோன்பு, செறிவு, அறிவு ஆகிய இறை நெறியில் செல்வார்க்குரிய தகுதிகளாம். கடவுளுடைய பக்தி நெறியில் சிவநெறியில் செல்பவருக்கு சீலம், நோன்பு, செறிவு, அறிவு ஆகியவை இவெல்லாம் தேவை. ஆனால் அதெல்லாம் என்கிட்ட இல்லை சாமி அப்படிங்கிறாரு சுவாமி. இவற்றுள் ஒன்றும் இல்லாத எனக்கு இறைவன் குருவாய் தோன்றி நெறி காட்டி அருளினான். திருப்பெருந்துறையில குருவாக தோன்றி எனக்கு இந்த சிவநெறியை காட்டி அருளினான் என்பார் சுவாமி. வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி ஆண்டான் அப்படிங்கிறாரு. திரும்பி இந்த மனுலகத்தில் நான் வராமல் இருப்பதற்கு அழகிய திருமேனியை காட்டி என்னை ஆண்டு கொண்டான். அங்கனம் அருளிய இறைவனை அடைவது எப்போது என்ற விருப்பம் அதிகமாக அதை நம்மிடத்திலே தெரிவித்தவாறாம் இந்த பாடல். அவர் தெரிவிக்கிறார், நான் என்னைக்கு. ஆக இதனால இறைவன் கருணை மிகுதி கூறப்பட்டது இந்த பாடல்ல. சிவானந்தத்தை அடைய விரும்பி பாடிய பதிகம் இந்த பதிகம். சிவானந்த மேலிட்டால் உலக போகத்தில் உள்ள வெறுப்பை உரைத்தல் என்பது இந்த பாடலுடைய சிவானுபவ விருப்பம். ஆக நாமும் சிவபெருமானாரிடத்துல சீலம், நோன்பு, சீலம்னா நல்ல அறிவு, அப்படி பெருமானுக்கிட்ட நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல விரதத்தையும், விரதம்னா கடைபிடிப்பது தான் விரதம், சாப்பிடாம விரதம் கிடக்கிறது இல்லைங்க. நல்ல நல்ல செயல்களை கடைபிடிப்பது தான் விரதம். அப்படி கடவுளிடத்துல ஒழுக்கத்தையும் நல்ல விரதத்தையும் நல்ல அன்பையும் நல்ல அறிவையும் நாம் இறைவனிடத்திலே வேண்டி பெற்று நாம் மீண்டும் வாரா உலக நெறி ஏற, அதாவது அந்த முத்தி உலகத்தை, வீட்டுலகத்தை அடையும் வழியை நாம் சிவபெருமானாரிடத்திலே பெற்று அப்பெருமானுடைய அழகிய வடிவத்தை நாம் பார்த்து அவரை நாம் என்று அடைவோமோ என்ற ஒரு விண்ணப்பத்தோடு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம், குறைவிலாது உயிர்கள் வாழ்க. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம்.